Sir.
Suma வர சொல்லு.
Okay sir.
Sir, வர சொன்னீங்களா?
சுமா, நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன். வழக்கம் போல கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிட்டு வந்துடலாம். வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு எப்படி நீ வரதுக்கு லேட் ஆயிடும்னு சொல்லிடு.
ம். மம்மி, நான் தான். இன்னைக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு. ஆமா, ஆஃபீஸ்ல ஓவர் டைம் மம்மி. சரி, ஓகே, வச்சுட்டா பாய்.
சுமா, என்னாச்சு உனக்கு? Any problem? இன்னைக்கு ஏன் திடீர்னு அழுகிற? பெயின் ரொம்ப அதிகமாயிடுச்சா? சுமா, என்னாச்சு சுமா? ஏன் அழுகிற? Suma, please come on tell me. என்னாச்சுன்னு சொல்லிட்டு அழு. என்னாச்சு Suma? Please tell me Suma.
என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கணுமா? ஆசை வந்த உடனே கூப்பிடுறது, வேலை முடிஞ்ச உடனே கழட்டி விட்டுடுறது. என்ன என்ன நினைச்சீங்க?
இன்னைக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பேசுற?
என்ன ஆச்சா? என் லைஃப்க்கு என்ன பண்ண போறீங்க?
அதை பத்தி நீ கவலைப்படாத சுமா. நான் உன்னை விட மாட்டேன். என்ன நம்பு. Please believe me. என் மனசுல உன்னை தவிர வேற யாரும் இல்ல.
Thank you.
ஏய்,
சார்.
என்ன ரேகா இன்னும் வரலையா?
சார், ரேகா வேலைக்கு வரலன்னு ஃபோன் பண்ணாங்க.
என்கிட்ட சொல்லலையே.
ஃபோனை நான் தான் எடுத்தேன் சார். எம்டி ரூமுக்கு கனெக்ஷன் கொடுக்குவான்னு கேட்டேன். அவங்க உங்கள்கிட்ட பேச இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சரி, போனா போட்டும்.
போனால் போட்டுமா, புதுசு புதுசாக கிடைக்கின்ற ஏத்தத்தில் பேசுகிறடா நீ.
இதை சுமா கிட்ட கொடுத்து இந்த பொண்ணுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்ப சொல்லு.
சரி சார்.
ம்
ஆ.
Good morning sir.
Good morning. Come on, sit down.
ரொம்ப thanks sir. உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருந்தது sir.
It's okay. உங்களை மாதிரி டேலண்டான பிரில்லியண்டான பெண்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது முக்கியம். அதை என் பாக்கியமா நினைக்கிறேன்.
Thank you sir, thank you so much.
All the best.
Thank you sir.
காற்றிலாடும் முல்லைக்கொடியோ, கனவில் வரும் பவளக்கொடியோ. இடுப்பு செய்யறதுக்கு மட்டும் பிரம்மா எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ணிருப்பான் போல் இருக்கு. ஆஹா, சிரிப்புலேயே சின்ன பின்னமாக்குறாளே.
ஹாய்
சாந்தி வண்டியிலையும் ஏதோ சில்மிஷம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சார், நான் போலாமா?
Yes, you can go.
Thank you sir.
ம்
ச்சே, வண்டி பஞ்சரா? ஷிட். சார், என் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, கொஞ்சம் ட்ராப் பண்றீங்களா?
நானா? நான் அர்ஜென்ட்டாக ஒரு மீட்டிங்க்கு போகிறேன்.
ஓட்டை போட்டு விட்டு ஒழுங்கு புள்ள மாதிரி நடிக்கிறான்.
It's all right sir.
வேணும்னா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் உன்னை ட்ராப் பண்ணுறேன்.
It's okay sir.
ஆ.
அவ்வளோதான், கியர் போட போகிறான்.
ரொம்ப thanks sir.
ஏய் சாந்தி, அதுக்குள்ளே ஏன் இறங்குற? கொஞ்சம் இருந்துட்டு போ.
சார், இதோ பஸ் ஸ்டாப் வந்துருச்சு.
சாந்தி, நாம பேசும்போது பைரவ் அங்கே இருந்தான், அதனால தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். இதை பாரு, அவன்கிட்ட நீ எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும்.
நீங்க சொல்றது கரெக்டா சார். நான் நடந்து வரும்போது கூட அவன் ஒரு மாதிரியா தான் பார்த்தா.
கல்யாணம் ஆக வேண்டிய வயசுல கல்யாணம் ஆகலைன்னு வச்சுக்க, எல்லாரும் இப்படி மாறிடுவாங்க. அதான் அவன் எதிரில் எந்த பொண்ணு வந்தாலும் எக்ஸ்ரே எடுத்துருவான். சாந்தி, உங்க வீட்டுல டோட்டலா யார் யார் இருக்காங்க?
டாடி, மம்மி, நானு, என் தம்பி சார்.
சாந்தி, நீ பிக்சர்லாம் பாப்பியா?
பாப்பனே சார்.
என்ன மாதிரி பிக்சர்ஸ்லாம் உனக்கு பிடிக்கும்னு சொல்லு.
லவ் சப்ஜெக்ட், சஸ்பென்ஸ், அப்புறம் ஹாரர் ஃபிலிம்ஸ்லாம் சார்.
ஓ, நீயும் அப்ப என் டேஸ்ட் தான். சரி, எப்போது நீ ட்ரிங்க் பண்ணிருக்கியா?
ஒரே ஒரு தடவை சார். நாங்க காலேஜ்ல பிக்னிக் போயிருந்தப்போ ஒரே ஒரு தடவை பீர் குடிச்சேன் சார்.
ஓ,
உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்கா சார்?
குடிப்பழக்கமா? சேச்சே, எப்போது ஒரு தடவை பார்ட்டினா குடிப்பேன். மற்ற நேரத்தில் டென்ஷனா இருந்தேன்னா ஸ்மோக் பண்ணுவேன். சாந்தி, செக்ஸை பத்தி உன் ஒப்பீனியன் என்ன?
ஒப்பீனியன்னா
அதான் குட்டா பேடா?
குட்னா குட், பேட்னா பேட்.
அதெல்லாம் இல்லை, ஏதாவது ஒன்று தான் சொல்லணும், குட் ஆர் பேட்.
எனக்கு சரியா தெரியல சார்.
சரி சரி, நான் ப்ராக்டிக்கலா கேட்குறேன், உனக்கு அதில் எவ்வளோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு?
சார் அது
சும்மா சொல்ல.
யோசிச்சு பார்த்து சொல்றேனே.
எப்ப?
நாளைக்கே சொல்றேனே.
நீ உண்மையிலேயே புத்திசாலியான பொண்ணு.
எதை வச்சு சார் சொல்றீங்க?
நான் சொல்லாமையே சொல்ல வந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டியே. சில பொண்ணுங்களுக்கு அந்த திங்கிங் கெப்பாசிட்டியே இல்ல. But you are great.
Good morning sir.
Good morning. Sit down Shanthi.
Thank you.
என்ன சாந்தி, ரொம்ப சந்தோஷமா இருக்க? ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கா? என்ன இது சாந்தி, என்ன விஷயம்?
Today is my birthday.
Oh, many many happy returns of the day.
Thank you sir.
நீ ரொம்ப நல்ல நாள்ல பிறந்திருக்க. இன்னைக்கு லவ்வர்ஸ் டே. இந்த நல்ல நாளை எல்லாருமே ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. I will give you a treat. Shanthi, நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
எங்க sir?
It's a lonely place, a silent place. அங்கதான் உனக்கு party. Okay?
Okay sir, thank you. ஏன் சார் இங்க யாரும் இல்லையா?
இங்க இருக்கிறவங்க லீவ்ல போயிருக்காங்க, நாளைக்கு வந்துருவாங்க. Please come. உள்ளவா?
Yes sir.
Please be seated.
Sure.
Hello hello hello.
யாரு சார்?
யாருன்னு தெரியல, பட் பேக்ரவுண்ட்ல ஏதோ சத்தம் வந்துகிட்டே இருக்கு.
ம்
வா சாந்தி, உட்கார்.
வாவ், எதுக்கு சார் இதெல்லாம்?
ஏதோ என் மனசுக்கு தோணுச்சு. ப்ளீஸ் கட் பண்ணு. Happy birthday to you, happy birthday to Shanthi, happy birthday to you.
ம்
Just moment.
ம் என்ன சார், இங்க ஒரு ஹோட்டலே வச்சிருக்கீங்க?
இது எல்லாமே உனக்கு தான்.
உண்மையிலேயே உங்களை சும்மா சொல்லக்கூடாது சார். எப்ப இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணீங்க?
மத்தியானமே அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஓ சார், இந்த ட்ரிங்க் ஒரு மாதிரியா இருக்குல்ல
ஆமால, எனக்கும் அப்படிதான் இருக்கு.
சார்? இதுல ஏதாவது மிக்ஸ் பண்ணிருக்கீங்களா?
சேச்சே, இனிமே தான் மிக்ஸ் பண்ணலானே இருக்கேன். கொஞ்சமா குடி.
வேண்டாம் சார், இதெல்லாம் குடிச்சு எனக்கு பழக்கம் இல்லை.
ஹலோ, இது நான் உனக்கு கொடுக்குற பார்ட்டி இல்ல. இது நீ உன் பர்த்டேக்கு எனக்கு கொடுக்குற பார்ட்டி. அதனால நீ கண்டிப்பா குடிச்சுதான் ஆகணும். ஸோ ப்ளீஸ் எடுத்துக்க. இன்னும் கொஞ்சம் தான், ஃபினிஷ் பண்ணிடு. கமான், இப்படி வா, உனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். சாந்தி, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். I am really very lucky.
Sir வாங்க சார் போலாம்.
போயிடலாம், ஹாஃப் அன் ஹவர்ல போயிடலாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க. கமான் படு.
Please sir.
ம்,
ம்
போயிடலாம், பத்து நிமிஷத்துல போயிடலாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க. சாந்தி, உனக்கு என் மேல கோவமா?
ம் ம் ம்
இல்ல சாந்தி, உனக்கு என் மேல கோவம் தான். அதான் அந்த சைடு திரும்பி இருக்க. எனக்கு தெரியும்.
ம் ம் நான் ஏன் சார் உங்க மேல கோவப்படணும்?
நிச்சயமா இல்ல?
இல்லை சார்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ். ம்.
சார்.
சீக்கிரமா கிளம்பு.
சார், இங்கேயே இருந்துட்டு காலையில போலாம் சார்.
அதான் முடிஞ்சிருச்சுல.
கரண்ட் வர வரைக்குமாவது இங்கேயே இருக்கலாம் சார்.
கரண்ட்டை நம்பிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான். இந்த டார்ச், சீக்கிரம் கிளம்பு.
சார், இந்த டார்ச் வெளிச்சத்துல கூட என்னால் ரெடியாக முடியாது சார். என் ட்ரெஸ் எல்லாம் கண்ணா பின்னான்னு இருக்கு சார்.
என்கிட்ட என்ன வெக்கம் சாந்தி, அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சுல. எனக்கு நிறைய வேலை இருக்கு, கிளம்பு.
சார் என்ன சார் இது? நான் அப்பவே போலான்னு சொன்னேன், நீங்க தான் இருன்னு சொல்லி.
சரி சரி, அதெல்லாம் இப்ப எதுக்கு, கிளம்பு.
Good morning sir.
Good morning. What I can do for you?
Sir, நேற்று ராத்திரியிலேருந்து என் மனசு என்கிட்ட இல்லை சார். உங்களை எப்போ பார்ப்போம் பேசுவோன்னு இருந்தேன். என்ன சார் எதுவும் பேசாமல் இருக்கீங்க? உங்களுக்கு ஒன்றும் ஆகலையா?
எனக்கு கூட அதே மாதிரி தான் இருந்துச்சு, ஆனா சரியாயிடுச்சு. நீ அதையே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கல்ல, அதான்.
நான் எதையும் யோசனை பண்ணவே இல்லை சார். அது என்னன்னு சொல்ல தெரியல சார். ஆனால் ஏதோ ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கு.
சாந்தி, நீ போய் என்னென்ன ஜாப் பெண்டிங்ல இருக்கு, எல்லா வேலையும் சரியா நடக்குதா இல்லையான்னு நோட்ஸ் எடுத்துட்டு வா.
ஐ சபாஷ், இழுக்கக்கூடாது இழந்துவிட்டு இழுப்பு வரையா? ம் சரிம்மா. ஆ அதான் எழுந்து நின்று சரி பார்ப்போம். ஆ இதெல்லாம் தெரியாதா எனக்கு? இந்த ஆஃபீஸில் எவ்வளோ பார்த்துருக்கேன். உட்கார். ஆ என்ன சாந்தி, ரொம்ப சந்தோஷமா இருக்க? இல்லை இல்லை, உனக்கு நிச்சயமா ஏதோ ஆயிப்போச்சு.
மனசு என்ன பண்ணாலும் அடங்க மாட்டேங்குதே. இதை நான் எப்படிதான் அடக்கிறது?
ஏன் சாந்தி ஒரு மாதிரியா இருக்க? வீட்ல ஏதாவது ப்ராப்ளமா?
உங்ககிட்ட சொல்றதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம பாஸ் ரொம்ப நல்லவர் இல்ல?
ம், என்ன திடீர்னு பாஸ பத்தி எல்லாம் கேக்குற?
சும்மா எங்க அப்பா அம்மா கூட இது வரைக்கும் என் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணதே இல்லை. ஆனா நம்ம பாஸ் என் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணி எனக்கு டின்னர் கொடுத்தாரு.
நம்ம பாஸ் உன் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரா?
ஆமா சும்மா, நம்ம பாஸ்க்கு என் மேல ரொம்ப ஆசை இருக்கு. அவரோட பரந்த மனசுல எனக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்தாருன்னா அதை விட இந்த உலகத்துல எனக்கு சந்தோஷம் வேற எதுவும் இல்லை.
சாந்தி, நீ நம்ம பாஸ் அரவிந்த் பத்தியே பேசிட்டு இருக்க?
ஆமா சுமா, அவரை பத்தி தான்.
அது சரி, எங்க கேக் கட் பண்ணீங்க?
அவர் கெஸ்ட் ஹவுஸ்க்கு என்னை கூட்டிட்டு போய் அங்கதான் எனக்கு கேக் கட் பண்ண சொன்னாரு.
கெஸ்ட் ஹவுஸ்லயா? அங்க எவ்வளவு நேரம் இருந்தீங்க?
சாயந்தரம் அஞ்சுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும்.
அவ்வளவு நேரம் கேக் கட் பண்ணீங்களா? என்னைக்கு இது நடந்தது? என்னைக்கு உன் பர்த்டே?
Last fourteenth.
போன ஃபோர்டீன்த்தா?
ஆமா சுமா, நீ அன்னைக்கு வேலைக்கு வரல. அது என்னமோ சுமா, எனக்கு வேலை பார்க்கறதுக்கே இஷ்டம் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் பாஸையே பார்க்கணும்னு தோணுது. சரியா தூங்குறதும் இல்லை, நேரத்துக்கு சாப்பிட்றதும் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு தான்.
சாந்தி, நீ ஏதோ கன்ஃபியூஷன்ல இருக்க. Yes, there is something wrong.
No no, எனக்கு எந்த கன்ஃபியூஷனும் இல்லை. நான் இப்பதான் ரொம்ப தெளிவா இருக்கேன்.
இல்ல, அங்க என்னமோ நடந்திருக்கு.
ஒன்றும் நடக்கல. கேக் கட் பண்ணதுக்கு அப்புறம் டின்னரை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
இல்ல, நீ என்கிட்ட போய் சொல்ற. உன் பேச்சு இந்த அளவுக்கு மாறி இருக்குன்னா அதுல ஏதோ காரணம் இருக்கு. இல்லனா நீ இப்படியெல்லாம் பேசுறவ இல்ல. கண்டிப்பா அங்க ஏதோ நடந்திருக்கு, அது மட்டும் நிச்சயம். Mister Aravind, he is not available.
Suma, any message?
Sir, message எல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க கொஞ்சம் அர்ஜென்ட்டா ஆபீஸ் கிளம்பி வாங்க.
என்ன விஷயம்?
விஷயம் என்னன்னு போன்ல எல்லாம் சொல்ல முடியாது. கிளம்பி வாங்கன்னா வாங்க.
நான் இப்ப மீட்டிங்ல இருக்கேன்.
எந்த அர்ஜென்ட் மீட்டிங்கா இருந்தாலும் விட்டுட்டு வாங்க.
சுமா, ஏன் இவ்வளவு கோவமா இருக்க?
நீங்க இங்க வாங்க சொல்றேன். இன்னும் எண்ணி அஞ்சு நிமிஷத்துல நீங்க இங்க இருக்கணும். இருக்கீங்க. முந்தா நாள் சாந்தியை கெஸ்ட் ஹவுஸ் கூட்டிட்டு போனீங்களா?
யார் சொன்னது?
யார் சொன்னாங்கிறது முக்கியம் இல்ல. போனீங்களா இல்லையா?
சுமா, அது வந்து
Please stop it. என்கிட்ட பொய் சொல்றதுக்கும் பிளேட்டை மாத்தி போடுறதுக்கும் வீணா முயற்சி பண்ணாதீங்க. நான் கேட்டது நீங்க போனீங்களா இல்லையா, அவ்வளவுதான்.
போனோம். ஆனா நீ கற்பனை பண்ற மாதிரிலாம் ஒண்ணுமே நடக்கல.
Stop it. அவ என் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுங்கன்னு உங்ககிட்ட வந்து கேட்டாளா?
சுமா, நான் சொல்றதை கேள. பாவம் அவ, அவங்க அப்பா அம்மா கூட அவ பர்த்டேக்கு ஒரு விஷ் கூட பண்ணல. அதான் ஒரு கேக் கட் பண்ண, அவ்வளவுதான். என்ன நம்பு சுமா.
என் மேல கை வைக்காதீங்க. என் மனசு உடம்பு ரெண்டையுமே உங்களுக்காக தான் தியாகம் பண்ணேன். ஒரு ஒரு வருஷத்துல கூட நீங்க என் பர்த்டேக்கு கேக் கட் பண்ணது இல்ல. ஆனா நேத்து வந்தவ அவளை கெஸ்ட் ஹவுஸ் கூட்டிட்டு போய் கேக் கட் பண்றீங்களா?
I'm sorry Suma, உன் பர்த்டே டேட் என்னன்னு எனக்கு தெரியாது.
என்ன மனசார காதலிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
சுமா, நீ வேற அன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்ட, வந்திருந்தா நானே சொல்லிருப்பேன்.
போதும் போதும், ஓவர் ஆக்டிங்லாம் பண்ணாதீங்க. உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அந்த சாந்தி அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கான்னா கண்டிப்பா நீங்க அவளை ஏதோ பண்ணிருக்கணும். இல்லன்னா ஒரு பொண்ணோட மனசு இந்த அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகுறதுக்கு சான்ஸே இல்ல. ஒரு பொண்ணோட மனசு என்னன்னு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
I'm sorry Suma, நாளைக்கே அவளை இங்கிருந்து அனுப்பிச்சிடுறேன். தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிடு ப்ளீஸ்.
நாளைக்கா? ம், இன்னைக்கு இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அவளை இந்த ஆபீஸ்ல இருந்து காலி பண்ண வைக்கணும்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விட்டுரு சுமா.
அந்த ஒரு நாளுக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் முடிச்சுக்கலாம்னா இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல?
சுமா.
வேண்டாம், இதுக்கு மேல நீங்க எதுவும் பேச வேண்டாம். ஃபைவ் மினிட்ஸ், அஞ்சு நிமிஷம் தான், வெறும் அஞ்சு நிமிஷம், ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ். அதுக்குள்ள அவ இங்கிருந்து போயிடணும். இல்லன்னா நீங்களும் இருக்க மாட்டீங்க, உங்க ஆபீஸும் இருக்காது. நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இப்ப முடிவு உங்க கையில.